சுவையான வரகு அரிசி கஞ்சி. எந்த நாளும் புட்டு இடியப்பம் தோசை என்று சாப்பிடாமல் கிழமையில் ஒரு நாளைக்கு இது ஒருக்கா செய்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல புத்துணர்ச்சி, உடம்புக்கு நல்ல தானியங்கள் இப்போ சேர்க்கறது நல்லா இருந்துட்டு இடையில செய்து பார்க்கலாம். இது பானையிலான் காய்ச்சினான் நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இது வந்து வரகு பாருங்க என்ன மாதிரி கிடக்கண்டு. இது தானியங்களில் ஒரு வகையை சேர்ந்தது வரகு. இதை வச்சு இன்றைக்கு ஒரு கஞ்சி செய்து காட்ட போகிறேன். வரகு வந்து நாலஞ்சு தண்ணியில் அலசி நல்லா கழுவணும். இப்போ இப்போ தண்ணியை ஊற்றி வடிவாக அலசி கழுவ போகிறோம். வடிவாக நாலஞ்சு தண்ணியில் கழுவியாச்சு. இப்போ இதை ஒரு அரை மணித்தியாலம் ஊற வைக்க போகிறோம். இப்படியே அரை மணித்தியாலம் ஊறட்டுக்கும். கஞ்சி காய்ச்சறதுக்கு பானையில் எண்ணெய் விட்டுருக்கு. அடுத்து சீரகம் கொஞ்சம் அரை தேக்கரண்டி சீரகம் போடுறேன். சீரகம் பொரியுது. இஞ்சி குத்தி அதுக்கு மேலே உள்ளி போட்டு சும்மா சாதுவாக நசுக்கியிருக்கிறேன். இங்கே உள்ளியை அப்படியேயும் போடலாம், முழுசாவே போடலாம். இஞ்சி பொரிஞ்சு பச்சை வாசனை போயிட்டுது. மிளகாய் ரெண்டு போடுறேன். எந்த மிளகாய் என்றாலும் இங்கே போடலாம். இது உரைப்புக்குத்தான். மற்றது வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் முழுசாவே போடுறேன். இந்த பெரிய வெங்காயம் என்றால் கொஞ்சம் வெட்டி போட்டு போடலாம். வெங்காயம் அரைப்பதம் எண்ணெயில் வதங்கி அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு கொஞ்சம் கேரட்டும் கொஞ்சம் பீன்ஸும் சேர்க்கிறோம். கொஞ்சம் அரைப்பதம் அவிய மட்டும் இதை மூடி வைப்போம் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு. அரைப்பதம் அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு கஞ்சிக்குரிய தண்ணியை விடுவோம். இப்படியே கொதிக்கட்டுக்கும். இப்போ இந்த வரகரிசி கழுவி எல்லாம் வச்சிருந்தோம், அந்த அரிசியை போடுறோம். அதோட ஒரு தேக்கரண்டி கடலைப்பருப்பு ஊற வச்சினேன். அதுவும் இடைக்கிட கடிபட நல்லா இருக்கும். இப்படியே சேர்த்து விட்டுட்டு மூடி விடுவோம்.
கஞ்சி அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதுக்கு மிளகு தூள் போடுறேன். கடைசியாக கொஞ்சம் முருக்கமில போடுறேன். நீங்கள் என்ன இலை, புதினா இலை, மல்லி இலை, என்ன இலை இருந்தாலும் போடலாம். நான் இதுக்கு முருக்கமில போடுறேன். உப்பையும் பார்த்து உப்பையும் முறுக்கா சரி பார்த்தா சரி. கஞ்சி
வரகு அரிசி கஞ்சி அந்த மாதிரி இலைகள் மரக்கறிகள் எல்லாம் போட்டு தாளித்தது நல்ல வாசமாகவும் இருக்குது. தானியங்கள் உடம்புக்கு நல்ல நல்ல சத்து நிறைஞ்சது. இடையிடையே இதையும் கிழமைக்கு ஒருக்கா செய்து சாப்பிடலாம். நல்லா இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது. பாருங்க இந்த மாதிரி கிடக்கண்டு மரக்கறிகளும் எல்லாம் சேர்ந்தது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.